ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே விலாகு தான். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இங்கே செஞ்சு வச்சுருக்கிற இந்த சிக்கன் மட்டன் ஈரல் ஃப்ரை தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி போட்டு சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. சிக்கன் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த சிக்கனில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 7 முறை வந்து நல்லா வாஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்மெல் அதிகமாக இருக்காது. ரெண்டாவது தண்ணி வடிச்சிட்டு வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு வைக்கிறது பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி நான் வச்சுக்கிட்டேங்க. எப்போவுமே நம்ம வந்து குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு வேலையுமே வந்து சட்டுன்னு முடியுங்க. எந்த டென்ஷனும் இல்லாத சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்து நம்ம குழம்பு வந்து கொதித்து முடிச்சிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நம்ம வந்து மட்டன் ஈரல் வந்து ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சமாக வந்து பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக வந்து வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச அந்த மட்டன் ஈரலை வந்துட்டு சேர்த்து தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டை வச்சு எடுத்துகிட்டு, அடுத்து இந்த ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ஜீரகத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் அதிகமாக இருக்காதுங்க. டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து செஞ்சு முடிச்சிட்டோங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் ஈரல் வந்து செஞ்சிட்டோம். அடுத்து ரசம் கொஞ்சமாக வச்சுட்டோம், சாதம் வடிச்சிட்டோம். இப்போ எல்லாருக்குமே வந்து போட்டு வச்சாச்சு. அப்படியே வந்து அவங்கவுங்க தட்டை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற வேலை தாங்க. சாப்பிட்டு முடித்தவொடனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து சாப்பிட்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் கையோட கழுவி வச்சுட்டு கொஞ்சம் கிச்சன் வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்த கவர் எல்லாத்தையும் டஸ்ட்பினில் போட்டுட்டு நம்ம கேஸ் அடுப்புலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சு. இது க்ளீன் பண்ணி ரொம்ப நாளாக ஆச்சுங்க. இது கையோட நம்ம வந்து முடிச்சணுன்ற மாதிரி இன்றைக்கி வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தீத்தி எடுத்துகிட்டு இதை வாஷ் பண்ணுங்க. எப்போவுமே நம்ம வந்து கிச்சனில் வந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து துணியை போட்டு நல்லா வந்து அதை கையோடு தொடச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அதிகமாக சேராது. நமக்கு வேலையுமே வந்து அதிகமாக இருக்காதுங்க. கொஞ்சம் நம்ம வந்து அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டோம் அப்படின்னா அந்த வேலையை இழுத்து போட்டு என்றைக்கா இருந்தாலும் நம்ம தான் செஞ்சாகணும். நமக்கு வந்து டென்ஷனுமே அதிகமாக இருக்கும், வேலையும் அதிகமாக இருக்குங்க. இனிமேல் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ற மாதிரி நான் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போவுமே வந்து கையோடு வந்து கிச்சனை வந்து அடுப்பு இந்த கேஸ் அடுப்பு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டேன். சண்டேனா எல்லாம் ஃப்ரீயாக இருப்பாங்க, நமக்கு வேலை அதிகமாகவே இருக்குது. அப்படியே வந்து மதியம் லஞ்சுக்கு முடித்து அந்த பாத்திரத்தை கழுவிட்டு கையோட ஆளுக்கு 2 தோசையை ஊற்றிடலாம் அப்படின்ற மாதிரி தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. மதியம் வச்சுருந்த சிக்கன் குழம்பு இருந்துச்சு, அதை சூடு பண்ணி நைட்டு டிஃபனுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அடுத்து நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து வால்பேப்பர் வாங்கியிருக்கிறேன். அந்த வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் பேக்ரவுண்டில் வந்து ஒட்டுறதுக்கு தான். அது வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்குது, அந்த இடம் பார்க்குறதுக்கு நல்லா இல்லை. கொஞ்சம் நம்ம கிச்சனை வந்து அப்படியே வந்து சேஞ்ச் பண்ணலான்ற மாதிரி இருக்கேன். இப்போ எல்லாருக்குமே வந்து தோசையை ஊற்றி கொடுத்தாச்சு. அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாங்க, எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் வந்து நைட்டு வேலை முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் ஏற கட்டி வச்சாச்சு. இது வரைக்குமே நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.